அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நல்ல ஒரு காலை பொழுதிலும் தேவ கிருபையானது உங்களில் பெருகுவதாக. இந்த நாள் முழுவதும் தமது கிருபையினால் கர்த்தர் மூடி உங்களை நடத்துவாராக. ஆமேன். இந்த நாளை தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி 1 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 6வது அதிகாரம். 6வது அதிகாரத்தில் 6வது வசனம் முதல் 11வது வசனம் வரை நான் வாசிக்கிறேன். போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். உலகத்தில் நான் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நான் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதுமென்றிருக்க கடவோம். ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும் தேவபக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. பவுலடியார் தீமோத்தேயுவுக்கு எழுதும்போது ஆலோசனையாக ரெண்டு காரியத்தை எழுதுகிறார். இந்த உலகத்தில் எது லாபம் எது நஷ்டம் என்பதை எழுதுகிறார். போன்ற நிருபங்கள் எல்லாமே நித்திய ஜீவனையும் நித்திய ராஜ்யத்தை நோக்கி நடத்துகிற நிருபங்களாக இருக்கிறது. அதில் மாம்சத்தையும் ஆவியையும் வேறுபடுத்தி அவர் காண்பிக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். மாம்சத்தில் வாழ்கிற வாழ்வு அழிவை கொண்டு வருகிறது. ஆவியினால் நடத்தப்படுகிற மனுஷன் அவன் தேவனுடைய ராஜ்யத்தை நோக்கி கடந்து போகிறான் என்பதை அவர் அப்படியே வேறுபடுத்தி எழுதி கொண்டே வருகிறதை பார்க்கலாம். மாம்சத்திற்குரிய வாழ்வும் ஆவிக்குரிய வாழ்வும், இதில் ரெண்டு காரியத்தை அவர் எழுதுகிறார். ஆவிக்குரிய வாழ்வு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, போதுமென்ற மனது அப்படின்னு எழுதுகிறார். இது மிகுந்த லாபமானது. ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு மனுஷன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவில் திருப்தி அடைகிறவனாக இருக்கிறார். அவனுக்கு இந்த உலகத்தில் உண்ணவும் உடுக்கவும் இருந்தால் போதும் என்ற ஒரு எண்ணம் அவனுக்கு இருக்கிறது. இந்த உலகத்தில் பொக்கிஷத்தை சேர்த்து வைப்பதையோ ஐஸ்வர்யத்தை சேர்த்து வைப்பதையோ அவன் விரும்புவதில்லை. பவுல் தன் வாழ்க்கையின் அனுபவத்தை சொல்லுகிறார். ஒரு காலத்தில் எனக்கு லாபமாக இருந்தவைகள் எவைகளோ அவைகளை எல்லாம் நான் நஷ்டம் என்று எண்ணுகிறேன். இந்த உலகத்தில் அது எனக்கு லாபமாக இருந்த மாதிரி தெரிஞ்சுது, ஆனால் அது அவ்வளோ நஷ்டம் என்று எழுதுகிறார். ஏன்னா நித்திய ஜீவனை சுதந்திரிப்பதற்கு அதெல்லாம் தடைகளாக இருந்தது, விசுவாச வாழ்க்கைக்கு அதெல்லாம் தடைகளாக இருந்தது என்பதை எழுதுகிறார். அதனால் ஆவிக்குரிய மனுஷன் எப்பொழுதுமே கிறிஸ்துவில் திருப்தி அடைகிற மனுஷன், போதுமென்ற மனதோடு வாழுகிற மனுஷன், எல்லா நிலைமையிலும் மனோரம்யமாக இருக்கிற மனுஷன்.
ரெண்டாவது மனுஷன் மாம்சத்தில் வாழ்கிற மனுஷன், அவன் அழிவை தேடுகிறான். அவன் நம்பிக்கை ஐஸ்வர்யத்துக்கு மேலே இருக்கிறது, உலக பொருளுக்கு மேலே இருக்கிறது. அதை நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு அவன் நாடுறான், தேடுகிறான், அதற்காக உழைக்கிறான், பாடுபடுகிறான். அவனுடைய சிந்தனைகள் முழுவதும் அதை சுற்றியே இருக்கிறது. அவனை பற்றி எழுதுகிறாரு, ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமான பலவிதமான இச்சைகளிலும் விழுகிறார்கள் அப்படின்னு எழுதுகிறார். இவங்க எல்லாத்துலேயும் மாட்டிக்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அது என்ன செய்யுது, வழி விலகி போக செய்கிறது. வாழ்க்கையை அழித்துக் கொள்கிறார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறு. அது விசுவாசத்தை விட்டு நம்மளை விலக்கி விடும், நம்மை வேதனைகளுக்கு உட்படுத்தும் என்று எழுதுகிறார். அன்பான தேவ பிள்ளைகளை, சோதித்து பாருங்கள். அந்த இதய சிங்காசனத்தில் யார் அமர்ந்திருக்கிறா? இயேசு உலகத்தில் வாழ்ந்த காலத்தில் ஒரு கேள்வியை கேட்டார். ரெண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது, ஒன்றை சிநேகித்து மற்றதை பகைப்பார். ஒன்று இதய சிங்காசனத்தில் இயேசு கிறிஸ்துவை வைக்கலாம், அல்லது உலக பொருளை வைக்கலாம், ஐஸ்வர்யத்தை வைக்கலாம், இல்லைன்னா இயேசு கிறிஸ்துவில் உள்ள நிறைவை வைக்கலாம். எதை நீங்கள் வைக்கப் போகிறீர்கள், எதை வைத்திருக்கிறீர்கள் என்பதை யோசித்து பாருங்கள். ஏன் பிரச்சனைக்கு காரணம்? ஏன் பிரச்சனைக்கு காரணம்? ஏன் இன்றைக்கி சமாதானம் இல்லை? ஏன் இன்றைக்கி வாழ்க்கை முழுவதும் கஷ்டம் அப்படின்னு யோசித்தீங்கன்னா, அதுக்கு மிக முக்கியமான காரியம் ஆண்டவரில் திருப்தி அடையாத மனுஷன், கர்த்தர் இயேசு கிறிஸ்து தருகிறதுல சந்தோஷம் அடையாத மனுஷன், நிறைவடையாத மனுஷன், அவன் வாழ்க்கை முழுவதும் வேதனைப்படுகிறான். அவனுடைய வாழ்க்கையில் சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. அதனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை முற்றிலுமாக சார்ந்து கொள்ளுவோம். நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.